எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல இந்த டீமுக்கு ஒரு பெரிய thanks. எங்கள் டைரக்டரை ரொம்ப அற்புதமாக ஸ்டைலிஷாக காமிச்சிருக்கீங்க. நான் அப்படியே அசந்து போயிட்டேன். அவர் அந்த ட்ரெய்லரில் வர என்ட்ரிலேருந்து அவர் உட்காந்துருக்கிற போஸ்ட்லேருந்து இப்படி நான் யோசிக்கவே இல்லை அவர்கிட்ட இப்படி ஒரு ஸ்டைல் இருக்குன்னு. பிரமாதமாக இருக்குது. ஒரு நிறையா படங்களுக்கு இங்கிலீஷில் பேர் போடுவாங்க. எனக்கு உள்ளுக்குள்ளே தோணும், ஏன் தமிழ் படம் தானே எடுக்கிறீங்க, எதுக்கு எல்லாம் இங்கிலீஷ்லேயே பேர், பாதி இங்கிலீஷு பாதி தமிழ் போடுங்க, எதுக்கு டிசைன்லாம் அப்படின்ற உள்ளுக்குள்ளே தோணும். நம்ம இதை கேட்க மாட்டோம். ஆனால் இந்த படத்துக்கு இங்கிலீஷில் போடும்போது இது இங்கிலீஷில் போட வேண்டிய படம். இந்த படத்தில் எங்கள் டைரக்டர் க்ளோஸ்அப்பை பாதியில் போட்டு அந்த எல்லா டீட்டெயிலும் இங்கிலீஷில் போடும்போது பார்த்தா அது பொருந்துச்சு. அதுக்கான மியூசிக்கு, அதுக்கான அந்த கலர் டிண்ட்டு எல்லாமே அற்புதமாக இருந்துச்சு. எல்லாம் யங் டீம், ரொம்ப அற்புதமான கேமராமேனு, மியூசிக் டைரக்டர். சும்மா சோர்ந்து கொஞ்சம் உட்காந்தா கூட பலாரம் அடிச்சு எந்திரின்ற மாதிரி அந்த மியூசிக்கில் உற்சாகப்படுத்துறாரு. சவுண்டுன்றது அரையிறது மட்டும் இல்லை, அந்த உள்ள இருந்த அதிர்வுகள் கேளுங்க, கே அதை உற்சாகப்படுத்துறது ரொம்ப நல்லா உற்சாகப்படுத்த வச்சது. துணிச்சல், இந்த டைரக்டருக்கு எவ்வளோ பெரிய துணிச்சல். அதுவும் ஃபஸ்ட்டு படத்தில், முதல் படம் ஜெயிச்சமா போதுமா, ஜெயிச்சிருமா, நம்மளை ஒத்துக்குவாங்களா, இந்த பயம்தான் இருக்குமே தவிர சினிமாவிலேயே ஒரு ரிசர்ச் பண்ணுறது. இதுக்கு சொன்னாங்க எப்படி ஷூட் பண்ணாங்க, எப்படி ஹோம்ஒர்க் பண்ணாங்கன்னா அதை கேட்டால் தலை சுற்றி போச்சு. அழகாக சொன்ன மாதிரி செயல்பட்டுருக்காங்க. அந்த த்ரீ சிக்ஸ் நைனுன்றது ஒரு எல்லாருக்கும் ஒரு தடவை பார்த்தோம் மனப்பாடம் ஆயிரும். அப்புறம் எனக்கு சினிமாவில் ஒன் எயிட்டின்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் நடிப்பு சொல்லித்தரது தான் டைரக்ஷனு, அப்புறம் ஷார்ட் வைக்கிறது, கேமரா பார்க்குறது. நானும் அப்படி தான் வந்தேன். இங்கே வந்த பிறகு ஒரு ஆறு மாதத்துல அவருக்கு தெரியுது, எங்கள் டைரக்டரு ஒன் எயிட்டியா, அது இமேஜினரி லைனியா, அதை கிராஸ் பண்ணக்கூடியது என்னமா சொல்கிறாரு, அல்ஜிப்ரா கிராமர் மாதிரி, இதுக்கெல்லாம் நமக்கு வருமாட்டு. அப்போ தான் தெரியுது ஒன் எயிட்டின்றது ஒரு ஃபார்முலா. அதை சார்கிட்ட நல்லா நான் இந்த அப்பப்போ வர நச்சரிக்கிறது நான் தான். இது எப்படி சார், அது எப்படி சார், ஐயோ ஏன் ஏன் உயிர் வாங்குற, இப்போ கேளியா, நான் சும்மா இருக்கும்போது வந்து சொல்லியாங்க. கேட்டு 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 நச்சரிப்பேன். டார்லிங் டார்லிங் அந்த படத்தில் அந்த ரெண்டு பசங்க மியூசிக்கல் சேர் ஆடுவாங்க.
ஹீரோயினும் ஹீரோ வர்றது, அதில் ரெண்டே பேர் ஓடுறாங்க. காம்பினேஷனாக எடுத்துறாரு. அதுக்கப்புறம் திடீர்னு அந்த சேர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேமரா வச்சுட்டு அந்த பையனை லெஃப்ட்டில் பார்த்துன்னு அப்படியே ஓடுறான்னு சேரை சுற்றுறாரு. எனக்கு அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் ஓடுது, இது என்னது அப்படின்னு. அதே மாதிரி அந்த பொண்ணை பார்த்து நீ ரைட்டில் பார்த்தேன் அப்படியே ஓடுமா சுற்றி சுற்றினாரு. எனக்கு தலை சுற்றி போச்சு. இப்படி இது ஒன் எயிட்டிலே எப்படி போகணும், எப்படி பிரிக்கணும், எங்கே கேமரா எங்கே போகக்கூடாது, இந்த தியரியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் கணக்கு போட்டு, சார் என்ன சார் இது இப்படி த்ரீ சிக்ஸ்டி அப்படி சுற்றி வராங்க அப்படின்னு, எப்படி சார் இது அப்படின்னு. நானும் இது வரைக்கும் எடுத்தது இல்லையா, எனக்கும் தெரியாது, இப்போ எடுத்து பார்க்குறேன், இது கரெக்டாக வந்தால் படத்தில் வச்சுக்குவோம், இல்லைன்னா இருக்கவே இருக்குது காம்பினேஷன் ஷாட்டு, அதை போட்டு போவோன்னாரு. அதை வந்து அவ்வளோ எளிமையாக சொன்ன ஒரு தெளிவான டைரக்டர் எங்கள் டைரக்டர் தான். இல்லைன்னா இந்த கிராஃப் இப்படி அப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பத்து வருஷம் ஆகும், இது வந்து ஃப்ரெஞ்சிலேருந்து வந்தது, ஜெர்மன்லேருந்து ஏதாவது சொல்லலாம். அப்படி இல்லை, எளிமையாக இது இப்படி கற்றுக்க இப்படி கற்றுன்னு சொல்லி கொடுத்தவர். அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ் நைன் நைன் ஞாபகம் வந்தது. நான் ஒரு அம்பாசிடர் கார் வச்சுருந்தேன். அந்த காருக்கு த்ரீ சிக்ஸ் நைன். அதில் நமக்கு ஆரம்பத்தில் சினிமாக்குள்ளே வந்தோன்னா பெரிய பேராசெல்லாம் இருக்குல்ல, ஏன்னா இந்த சபையில் ஒரு சொன்னால் தான் உண்டு. ஏன்னா ராம்ஜி சார்லாம் ஊற்று கவனிக்கிறார், பாண்டியராஜ் இதெல்லாம் பண்ணுற ஆள் தான். அதை அந்த காருக்கு மக்கள் எம்ஜிஆர் அவர்கள் காருக்கு என்ன பெயிண்ட் வச்சுருப்பாரோ அதை நான் விசாரித்து கேட்டேன். கேட்டு இங்கே அடிப்பாங்க, அது ப்ளூ கலரும் கிடையாது, பச்சையும் கிடையாது. அது பச்சை ப்ளூலாம் காம்பினேட் பண்ண ஒரு மெக்கானிக் இருக்கார், அவர் தான் பெயிண்ட் அடிப்பாருன்ட்டு அங்கே போய் அதே மாதிரி அவர் கலர் மாதிரியே அந்த பெயிண்ட் அடித்து அதே டிசைன்லாம் பண்ணி ஒரு ஆசை, ஒரு ஆறு மாதம் ஓட்டினேன், ஏதாவது ஓட்டினேன். அந்த எவ்வளோ வண்டி வச்சுருந்தாலும் இன்னும் த்ரீ சிக்ஸ் நைனை நான் மறக்கவே இல்லை. அது காரணம் எம்ஜிஆர் ஸ்டைல் கார் ஒன்று, ரெண்டாவது அந்த நம்பர் முதல்ல பதிஞ்சு போச்சு. த்ரீ சிக்ஸ் நைன் வந்து ஈஸியாக மறந்துடுற வண் நம்பர் கிடையாது, ஈஸியாக எல்லாருக்கும் மனப்பாடமாக இருக்கும். ஒரு அற்புதமான யங்ஸ்டர்ஸ் டீமுக்குள்ளே டைரக்டர் உள்ள வந்திருக்காரு. அவருக்கு நீங்கள் இங்கெல்லாம் கொடுக்குற ரெஸ்பெக்டை பார்த்தேன். வெளித்தன்மை ஒரு ஒரு அதாவது எல்லாரும் பார்க்கணுன்ற மாதிரிலாம் இல்லை, ஒரு மறைமுகமாகவே அந்த ஒரு பயம்லாம் இருக்குது. அதுதாங்க தேவை. இன்றைக்கி இருக்கிற சாதித்த கலைஞர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அதுதான். ஏன்னா சாதிச்சவங்கெல்லாம் பார்த்து அவர் என்ன பண்ணிட்டார், படம் பண்ணார், வெள்ளி விழா படம், சரி இருக்கட்டும். யோ, வெள்ளி விழா படம்ன்றது லேசுப்பட்ட விஷயமா? எத்தனை வெள்ளி விழா, தொட்டதெல்லாம் வெள்ளி விழா. அவர் கூட நான் ஒர்க் பண்ண ஒம்பது படமும் ஹிட்டு. இதை நினச்சி தான் நானே என்ன நானே தட்டி கொடுத்துருது. எங்கேருந்து நம்ம வந்தோம், நமக்கு சோறு வரலாமா? நம்மளே யோசிச்சப்போ கதை வராது. யோசிப்பீங்கன்னா கதையே வர மாட்டேங்குது, மறந்து போச்சோ, முன்ன மாதிரி ட்ரெண்டு பிடிக்க முடியல. அதனால் கொஞ்ச நாள் போராடுவோம். எங்கேருந்து வந்தோம், நம்ம டேரக்டர்கிட்டேருந்து வந்தோம், நமக்கு கதை வரும். ஒரு நம்பிக்கையோட ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக வரும். இந்த ஸ்கிரிப்டுக்கு அது அந்த பாதிரியார் கெட்டப்பெல்லாம் டேரக்டர் ரொம்ப பயந்துட்டேன், என்ன இது புதுசு புதுசாக வச்சுக்கிறாங்களான்ட்டு. அதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் எடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா அதை கேட்ட பிறகு இதெல்லாம் யோசிச்சிருக்கவே முடியாது. அவ்வளோ நேர்த்தியாக ஹோம்ஒர்க் பண்ணி ஒரு அற்புதமான சாதனை பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே சாதனை. இந்த பிரசாத் லேப் வந்து எனக்கு டைரக்டருக்கும் ரொம்ப மறக்க முடியாத லேபு. எனக்கே இங்கே பல நாள் இங்கே தான் தூங்கியிருக்கேன். முதல்ல முதல்ல என்னுடைய கன்னிராசி பாட பூஜைக்கு அங்கே எல்வி பிரசாத் சார் மாமேதை, அந்த மேதை இங்கே வாக்கிங் வருவார். வரும்போது விளக்கு கொடுத்தது யார் அப்படின்னும் போது இளையராஜா சார் ஐயோ அவர்கிட்ட குடியானார். எனக்கு அப்போ அவர் பெரிய டைரக்டர்னு தெரியும், அப்படின்னா அவருடைய அருமை தெரியாது. சார் அவர்கிட்ட கொடுத்து விளக்கு கொடுத்துங்க சார்னு. Who are யூனார்? I am the director of ஃபிலிம்னு. என்ன வயசுன்னாரு? இருபத்தோரு வயசுன்னு. I am the oldest director in industry, you are the youngest director in industry அப்படின்னு ப்ளஸ் பண்ணார். அந்த விளக்கேற்றி வச்சது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நிலைக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, பிரசாத் லேபு ஒரு வெற்றியினுடைய படிக்கட்டு, முதல் படி. தம்பி, உங்கள் டைரக்டர் ப்ரொடியூசரை மறந்துடாதீங்க. இந்த டைரக்டர் சொல்கிறேன், ஒரு டைரக்டராக நம்ம ஒத்துக்குன்னு பணம் போடுறது பெரிய விஷயம். அதில் கண்மூடித்தனமாக இல்லை, உங்களை கவனித்து கவனித்து அருமையாக பணம் போட்டிருக்காங்க. உங்கள் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டு எனக்கு இன்றைக்கும் எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் பழகிறனோ இல்லையோ, இருந்தாலும் பிரபு சார்கிட்ட பேசினா மட்டும் ஒரு தேவ தூதர்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த மனுஷன் மட்டும் எனக்கு டேட்டு கொடுக்கலன்னா நான் ஹீரோ டைரக்டர் ஆகிக்க முடியாது. அதனால் இன்றைக்கி வரைக்கும் பிரபு, ரேவதி காம்பினேஷனு, இளையராஜா மியூசிக்கு, அப்புறம் ராஜா சார்லாம் இப்போ டேட்டே கொடுக்க மாட்டார். அவர் எனக்கு டேட் கொடுத்தது, அசோக்குமார் கேமரா, கவுண்டமணி அண்ணன் நடித்தது, ஜனகராஜ் சார் நடித்தது, இவங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் இவங்க இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை இல்லை, நம்ம இந்த இடத்துக்கு வர வந்திருக்க மாட்டோன்ட்டு நினச்சி அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவங்ககிட்ட பிளெஸ்ஸிங் வாங்குறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வளர்ந்த பிறகு இந்த டீமை நீங்கள் அதே மாதிரி நினைக்கணும். நிச்சயமாக நீங்கள் உச்சத்துக்கு வருவீங்க. வாழ்த்துக்கள். நன்றி.